பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களை பின்னணியிலேயே கொண்டிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருவரை வளர்த்து ஆளாக்கிய அவருடைய அன்பு தாய் எதுவே உட்கார்ந்திருக்கிறார் அறமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவருடைய தாயை வணங்குகிறேன் அவரை நீங்களும் சேர்ந்து இன்னும் நூறாண்டுக்கு மேல் வாழ வேண்டும் என்று திருமாவளவனின் தாயை வாழ்த்துவோம் எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு எனவே கடவுளை வேண்டுகிறேன் நூறாண்டுக்கு மேல் திருமாவளவனின் தாய் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் அதற்காக பிரார்த்திக்கிறேன் திருமாவளவன் திருமணம் செய்து கொள்ளவில்லை விடுதலை கட்சி தான் அவருடைய மனைவி அவருடைய குடும்பம் எதிரே இருக்கிற நீங்கள் தான் திருமாவளவனின் பிள்ளைகள் ஒருமுறை தலைவர் ராகுல் காந்தியோடு சிங்கப்பூர் போயிருந்தேன் ஒரு பெண் நிருபர் ராகுல் காந்தியை கேட்டார் மிஸ் ராகுல் காந்தி ஓய் ஹவ் நாட் மேரிட் என்று கேட்டார் வென் வென்றியார் கோயில் டு மேரி என்று கேட்டார் எப்ப திருமணம் செய்ய போகிறீர்கள் என்று சொன்னார் அதற்கு ராகுல் காந்தி சொன்னார் ஐ ஹவ் ஆல்ரெடி காட் மேரிட் என்றார் எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னார் எப்போ யாரேன்னு கேட்டார் அந்த பெண் நிருபர் காங்கிரஸ் கட்சியோடு எனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று சொன்னார் அதுபோல தொல் திருமாவளவன் அவருடைய தாய் திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் நானும் சகோதரர் ஸ்டாலின் போன்றவர்களும் அவர் திருமணமாக வேண்டும் என்று விரும்புகிறோம் ஆனால் அவர் விடுதலை திருமணம் செய்து கொண்டு உங்களை எல்லாம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு தன் குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொண்டு உங்களுக்காகவே நாளும் உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இன்றைக்கு உங்கள் வார்த்தையிலே வளம் வந்து கொண்டிருக்கிறார் நண்பர்களே தேசம் காப்போம் ஏன் தேசம் காக்க வேண்டி இருக்கிறது தேசம் நெருக்கடியில் இருக்கிறதா ஆமாம் நெருக்கடியில் இருக்கிறது ஒரு சர்வாதிகாரியின் பிடியிலே இருக்கிறது மோடியின் பிடியிலே நாடு சிக்கி தவிக்கிறது மோடி ஒரு சர்வாதிகாரி பொய்யான வாக்குறுதிகள் மூலமாகத்தான் மக்களை பெட்டிகளை வாக்கு பெட்டிகளை தயார் செய்கிற அமைப்பிலே இருந்த சையத் என்பவர் அமெரிக்காவில் இருந்து பேட்டி தருகிறார் இல்லை மக்களை மோசமான வாக்குறுதிகளால் ஏமாற்றி மட்டுமல்ல வாக்கு பெட்டியிலேயும் மோசடி செய்துதான் மோடி ஆட்சிக்கு வந்தார் என்கிற உண்மையை அதன் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் நாட்டு மக்களே வாக்களியுங்கள் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே கருப்பு பணம் இருக்கிறது நான் ஆட்சிக்கு வந்தவுடனே நூறு நாளிலே எல்லோரும் வங்கி கணக்கு ஆரம்பியுங்கள் பதினைந்து லட்சம் உங்களுடைய வங்கி கணக்கிலே நூறு நாளிலே போடுகிறேன் என்று சொன்னார் சொல்லிவிட்டு பண மதிப்பு இழப்பை டிமானன் கொண்டு வந்து பணம் தருவேன் என்று பதிலாக நம்முடைய தாய்மார்கள் ஏழைகள் சுருக்கு பயில வைத்திருந்த பணத்தை எல்லாம் ஓடி அள்ளி கொண்டு போய்விட்டார் கொண்டு போய் வங்கியிலே போட்டு அதை பெரும் கொடிசவிலுக்கு தந்து அவர்கள் எல்லாம் மாடல்களோடு வெளிநாட்டு கடற்கரையிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டுக்கு கோடி பேருக்கு வேலை என்றார் வருமானம் ரெண்டு மடங்காக பெருக்கப்படும் என்றார் இப்படி தந்த வாக்குறுதி எதையும் மோடி நிறைவேற்றவில்லை எனவே மோடி அரசு அகற்றப்பட வேண்டும் இந்திய அரசியல் சட்டப்படி இயங்குகிற உச்ச நீதிமன்றம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பிளானிங் கமிஷன் ஆஃப் இந்தியா இப்படி ஒவ்வொன்றாக இருக்கிற சிபிஐ கடைசியாக சிபிஐ வரை அனைத்து சுய அமைப்புகளாக இயங்க வேண்டிய சக்திகளை எல்லாம் உடைத்து ஜனநாயகத்தை புதைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த மோடியின் பிடியிலிருந்து இருந்து இந்திய நாடை மீட்க வேண்டும் மதச்சார்பற்ற இந்திய நாட்டில் காவி ஆட்சி செய்கிறது மத்தியிலே பெரியார் அண்ணா கலைஞர் எம்ஜிஆர் காமராஜர் போன்றவர்கள் ஆண்ட தமிழ்நாட்டில் ஆவி ஆட்சி செய்கிறது தமிழ்நாட்டிலே இங்கே இருக்கிற ஆவி ஆட்சியும் அங்கே இருக்கிற காவி ஆட்சியும் அகற்றப்பட வேண்டும் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் மத்தியிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் எங்களுடைய காங்கிரஸ் தலைவர் அங்கே பிரதமராக வர வேண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் அருமை சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஏற்றுகிற தீர்மானமாக இருக்க வேண்டும் அருமை சகோதரர் அன்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் ஜாதிய தலைவர் அல்ல சாதிக்க பிறந்திருக்கிற அனைத்து ஜாதி மக்களின் தலைவர்களிலே ஒருவராக அவர் வளர்ந்து வருகிறார் சிறந்த பேச்சாளர் சிறந்த எழுத்தாளர் சிறந்த பண்பாளர் சிறந்த மனிதநேயமிக்க தலைவராக உள்ள தலைவர் அருமை சகோதரர் ஆரியூர் சகோதரர் திருமாவளவன் திகழ்கிறார் ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்து மக்கள் நாடாளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே அலுவலகங்களிலே ஐஏஎஸ் ஐ பி எஸ் மருத்துவர் இன்ஜினியர் என்று பல்வேறு கட்டங்களிலே இன்றுக்கு பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு கோவில் கட்டி கும்பிடப்பட வேண்டியவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்று அம்பேத்கர் உயிரோடு இல்லை என்னை பொறுத்தவரை எனக்கு தமிழ்நாட்டு அம்பேத்கர் அன்று கூறிய சகோதரர் தோல் திருமாவளவன் தான் வங்கத்திலே மேற்கு வங்கத்திலே மம்தா தலைமையில் நடைபெற்ற புலிகளின் கூட்டத்திற்கு தொடக்கம் நிகழ்ந்து வட மாநிலங்களிலே மோடிக்கு எதிரான அலை வீச தொடங்கி இருக்கிறது திருமாவளவன் அவர்கள் கூட்டியிருக்கிற அங்கே புலிகளின் கூட்டம் இங்கே சிறுத்தைகளின் கூட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களை கூட்டி இங்கே ஜனநாயகம் காக்க சர்வாதிகாரம் ஒழிக்கப்பட அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் நடக்கிறது இந்த ரெண்டு புலிகள் கூட்டத்திலேயும் சிறுத்தைகள் கூட்டத்திலேயும் தமிழ்நாட்டு சிங்கம் அன்பு சகோதரி மு ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருப்பது பொருத்தமானது என்று நான் வாழ்த்துகிறேன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்கனவே சொன்னேன் நேரம் நெருக்கடி எனக்கு பின்னாலே இன்னும் பலர் பேச வேண்டும் நீண்ட நேரம் பேசலாம் ஆனாலும் நேரம் கருதி உங்களிடத்திலே சுருக்கமாக ஒன்றை சொல்லுகிறேன் தலித் மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் தலித் மக்கள் வசதி வாய்ப்புகளில் இருந்து இதுவரை புறக்கணிக்கப்பட்டு மக்கள் அவர்கள் வாழ்விலை வளம் பெற வேண்டும் அனைத்து வசதிகளையும் உயர்வுகளையும் பெற வேண்டும் அதில் அதற்கு நாங்கள் நானும் சரி சிவரி ஸ்டாலின் அவர்களும் சரி திமுகவோ காங்கிரஸோ இங்கிருக்கிற அனைத்து கட்சிகளும் துணையாக இருப்போம் ஆனால் தலித் மக்கள் பிற ஜாதி மக்கள் யாருக்கும் எதிரிகள் இல்லை என்பது உறுதி செய்யப்படுக்க வேண்டிய விஷயமாக இருக்க வேண்டும் அப்படி காட்டப்படுகிறது அந்த மாயை உடை தெரியப்பட வேண்டும் தலித் மக்கள் முன்னேற வேண்டும் ஆனால் தலித் மக்கள் யாருக்கும் எதிரிகள் இல்லை யாரையும் எதிரியாக பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது அருமை சகோதரர் திருமாவளவன் மதத்திற்கும் எதிரி அல்ல அது இந்து மதமோ கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ எந்த மதத்திற்கும் எதிரி அல்ல ஆனால் மதத்தாலே பிறப்பாலே வேற்றுமை இருக்கிறது என்பதற்கு திருமாவளவன் எதிரி பிறப்பாலே உயர்வு தாழ்வு இல்லை அதற்கு திருமாவளவன் எதிரி அவரை ஒரு மத எதிரியாக சிந்தித்து சித்தரிக்க பார்க்கிறார்கள் மதங்களிலே இருக்கிற மூட நம்பிக்கைக்கு திருமாவளவன் எதிரியே தவிர யார் எந்த மதத்தை கடைபிடிக்க விரும்புகிறார்களோ நீங்கள் புத்தரோ இந்துவோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ அல்லது வீரமணி அவர்கள் சொல்வதைப் போல மதத்திலே நம்பிக்கை இல்லை எனக்கு மதமே இல்லை என்றாலும் சரி அவரவர்கள் நம்பிக்கைப்படி நடக்க அவரவர்களுக்கு உரிமை உண்டு அந்த சித்தாந்தத்திலே நம்பிக்கையுடையவர் சகோதரர் திருமாவளவன் அவர் தனிநபர் யாருக்கும் எதிரி அல்ல எந்த ஜாதிக்கும் எதிரி அல்ல எந்த மதத்திற்கும் எதிரி அல்ல தமிழ்நாட்டு மக்களை உயர் செய்ய வேண்டும் நினைக்கிற உன்னதமான தலைவர்களிலே வளர்ந்து வருகிற இளம் தலைவர்களிலே அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் திருமாவளவனும் ஒருவர் அவர் மேலும் வளர வேண்டும் இந்த மாநாட்டின் மூலமாக நாம் தருகிற செய்தி மத்தியிலே ஆட்சி மாற்றம் மாநிலத்திலே ஆட்சி மாற்றம் மோடியின் மோசடி அரசு அகற்றப்பட வேண்டும் இங்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியின் கொண்டு வர மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாநாடாக இந்த மாநாடு இங்கே அமைந்திருக்கிறது இந்த மாநாட்டை வாழ்த்துகிறேன் மாநாட்டிலே பங்கேற்ற உங்களை வாழ்த்துகிறேன் மாநாட்டிலே பங்கேற்றுக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய குரலாக அருமை சகோதரன் திருமாவளவுடன் குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்க வேண்டும் என்பதும் என்னுடைய காங்கிரஸ் உதவும் மட்டும் போதாது அன்பு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உதவ வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சார்பிலேயும் வாழ்த்து நன்றி வணக்கம் வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க